இன்னைக்கும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன்னால முடிஞ்சதை நீ செய், முடியாத நான் பார்த்துப்பேன். You do what is possible, I will do the impossible. என்ன அந்த வார்த்தை ரொம்ப தொட்டுச்சு. You do the possible. என்னால முடிஞ்சதுன்னா ரொம்ப சுலபம். ஆண்டவரை பார்த்து சொல்லணும், ஆண்டவரே நீர் அதை பார்த்துப்பீங்க. இயேசுவே இது உம்மால முடியாத காரியம் இல்ல. இயேசுவே இதை நீர் செய்வீர். என் இயேசுவால் முடியாத எதுவுமே இல்லை. இயேசுவே இந்த காரியத்தை எனக்கு நீர் செய்ய வல்லவர். இயேசுவே இந்த அற்புதத்தை நீர் எனக்கு செய்ய வல்லவர். இயேசுவே இந்த காரியத்திலிருந்து எனக்கு சுகம் தர நீர் வல்லவர். உம்மால முடியாது இல்ல, நீர் செய்வீர் என்று நீங்க சொல்லிட்டே இருங்க. முடியாதது எதுவோ அதை பத்தி கவலைப்படாதீங்க, முடியாததை அவர் பார்த்துக் கொள்வார். ஏன்னா நீங்க பேசும்பொழுது உங்களுக்குள்ள ஒரு ஆவி அசைவாடுது. அதுதான் சுகம் அளிக்கிற ஆவி, விடுதலை தருகிற ஆவி, உங்களால முடியாததை செய்ய வைக்கிற ஆவி உங்களுக்குள்ள அசைவாடி கொண்டே இருக்கிறது. நீங்க பேசிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு வான மண்டலம் திறக்கப்படுது, உங்களுக்குள்ள ஒரு அற்புதம் திறக்கப்படுது. முடியாததை செய்கிறதற்காய் ஒரு அசைவு உங்களுக்குள்ள வருது. அது உங்களுக்கு முடியாத காரியத்தை செய்து முடிக்கும்.